மதிப்பிற்குரிய pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் மற்ற ஆசிரியர்களுக்கும் முதற்கண் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட பெயர், முழு பெயர் ஜெகதீஷ் ஸ்ரீராம். நான் ஒரு சிவில் இன்ஜினியர், சொந்தமாக கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சுருக்கேங்க. கோயம்புத்தூரில் வசிக்கிறேன். எனக்கு பொதுவாக ஜாதகத்தின் மேலே ஈடுபாடு இருக்குது. எங்கள் அப்பா பாரம்பரிய ஜோதிடர். அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி, முறையாக கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சேன் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால். எடுத்தோடனே அவர் அந்த விதிகள் அடங்கிய புத்தகத்தை எனக்கு கொடுத்தாரு. அதை பார்த்தோன்னே எனக்கு தலை சுற்றிடுச்சு. இத்தனையும் படித்து எப்போ நான் தெளிவடைஞ்சு இதுக்குள்ளே வர்றது அப்படிங்கிற மாதிரி முயற்சி செஞ்சேன். ஆனால் வந்து என்னால் வந்து அவ்வளோ டைம் ஒதுக்கி பண்ண முடியல. காரணம் என்னோடய தொழில், எனக்கு தொழிலில் இருக்கிற அழுத்தங்கள், வேலையே எனக்கு சரியாக இருக்கும். இதில் இதுக்காக நேரம் ஒதுக்கி படிக்க எனக்கு சரியான நேரம் அமையலை. அப்புறம் ராஜேஷ்குமார் சாரோட வீடியோ ஆன்மீக சம்மந்தமாக ஒரு நிறைய நாடி ஜோதிடம் சம்மந்தமாக வீடியோ நிறையா யூடியூப்பில் போடுவார். எனக்கும் நாடி ஜோதிடத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. எனக்கு எப்போ போய் நான் அதில் ஒரு தீர்வு கேட்டனாலும் எனக்கு அதில் சரியாக வருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அது ரிலேட்டடாக நிறைய பார்த்துட்டு இருக்கும்போது டிவி ஆங்கர் ஒருத்தரும் ப்ளஸ் இன்னொரு நடிகர் ஒருத்தரும் அவரோட ரிவ்யூஸ், அவங்களோட அனுபவங்களை போட்டிருந்தாங்க. அது எனக்கு ஒரு ஐ ஓப்பனர் மாதிரி இருந்தது. அதை வந்து எப்படி அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேங்க. அப்படி விருப்பப்பட்டு நான் முயற்சி செய்யலாம், சரி ஓகே இது என்னென்னு தான் பார்ப்போம் அப்படின்னு பார்க்க போகும்போது எனக்கு ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் எனக்கு இதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆடு வந்தது. அது ஓகே, இது நமக்கான தேடலுக்கான விடை தான் அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலமாக தான் நான் இதில் வந்து இணைஞ்சேன். ஆக்சுவலாக எனக்கு 2-3 இடத்துலேருந்து லிங்க் வந்துச்சு. நான் எல்லாமே ஒரே இதில் தான் இருக்கும்னு நினச்சிட்டு எல்லா லிங்க்குக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ரிக்வஸ்ட் அனுப்பிச்சிருந்தேன். அப்புறம் ஜாயின் பண்ணிட்டேங்க. எனக்கு இது முறையாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி, எளிமையாக தெரிஞ்சுக்கணுங்கிறத விட எனக்கு முறையாக குரு இல்லா வித்தை பால் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து முறையாக தெரிஞ்சுக்கணும், அதை வந்து ஒழுங்காக கற்றுக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த வகுப்பில் வந்து சேர்ந்தேங்க. இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா இதே அந்த விதிகள் இதெல்லாம் வந்து மனப்பாடம் பண்ணுறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் வந்தேங்க. வந்து ஒரு ஒரு கிளாஸும் ரொம்ப எளிமையாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப எளிமையாக டக்கு டக்கு இவ்வளோதானா இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சுங்க. எந்த விதிகளையும் நிறைய மனப்பாடம் பண்ணணும் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத எதுவுமே கட்டாயப்படுத்தின மாதிரியே இல்லை, ரொம்ப எளிமையாக இருக்குது. இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லேயே தீர்வு டைரக்ட் ஆன்சர் வர மாதிரி நான் ஒரு 15 நாளில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ எளிமையாக ஒரு ஒரு டக்கு டக்குன்னு நம்மளோட ப்ராப்ளம், எனக்கு என்னோட ஜாதகத்தையும் நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். நான் இப்போ என்ன ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேனோ அது வந்து அப்படியே அதில் வந்து வெளிச்சமாக வந்தது. ஸோ இதை வச்சு நான் அதை உறுதிப்படுத்திக்கிட்டேன். ஓகே, இது வந்து கரெக்டாக தான் வருது. எனக்கு நான் உடனே குருட்டுத்தனமாக நான் இதை நம்பலை. என்னோட வாழ்க்கையில் இருக்கிற கேள்விகளுக்கே விடை வந்து இதில் எளிமையாக கிடைச்சிது. அது கிடைச்சங்காட்டி எனக்கு முழுமையாக நான் அதை நம்புகிறேங்க. Pothuvudaimoorrthy ஐயாவுக்கு முதற்கண் வணக்கங்க. என்னன்னா, இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து எல்லாருமே மூடி மறைச்சு வச்சுக்கலாம், அவங்களுக்குன்னு பொதுவாக வச்சுக்கலாம். அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி இது வந்து பொது வழியில எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும்னு வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் உருவாகணும்னு நினச்சி இதை அவர் சமர்ப்பித்ததுக்கு ரொம்ப நன்றி. அவர் கண்டுபிடிச்ச இந்த சாஃப்ட்வேர் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்னும் நான் எனக்கு அதில் முழுமையான தெளிவடையில இருந்தாலும் நான் பார்த்த வரைக்கும் எனக்கு வந்து அது ரொம்ப அர்த்தமுள்ளதாக தெரியுது. மேலும் இங்கே நடத்துகிற ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பர்ட். அவங்க ஆக்சுவலாக அவங்களுக்கு பாரம்பரிய ஜோதிடமும் தெரிஞ்சிருக்கு, ALPயும் தெரிஞ்சிருக்குது. ஸோ அவங்க வந்து ரொம்பவுமே எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாங்க. அவங்க லெவலுக்கு நானும் வரணும்னு முயற்சி செய்கிறேன். அதுக்கு உங்கள் குருகளோட ஆசீர்வாதம் எனக்கு வேணுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.